PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன் விஜயகாந்த், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவரோட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா எந்தெந்த திரையரங்கில் ஓடியது, எவ்வளோ பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன திரை என்று தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் மாசற்ற ஒரு வசூல் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படம் இதயக்கனி. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 12வது வாரமாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டுகிறது. ஏ. ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் சரோஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எங்கள் இதயக்கனி என்ற பாடலும் மற்றபடி இந்த திரைப்படத்தில் இருக்க எல்லா பாடலுமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அந்த சமயத்திலே 100 நாள் ஓடி திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் இருக்க ஒவ்வொரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் அந்த ஷிப்பில் நடக்கிற ஃபைட் சீனு எல்லாமே அருமையாக நடிச்சிருப்பார். புரட்சி தலைவர் அவரோட கட்டப்பும் அந்த கைகுப்பி மக்களுக்காண்டி உழைக்கும் கரங்களை ஒன்று கூடுங்கள் என்ற அந்த உத்ராட்சை அந்த பாடலும் பார்த்தீங்கன்னா வரிகளுக்கு ஏற்றாற்போல் புரட்சி தலைவர் அவர்களின் அந்த தங்க புஷ்பத்தில் இருக்கிற மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பாடலும் அமைஞ்சிருக்கும், படமும் அமைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு திரையரங்கில் சக்க போடு போட்டு கிட்டத்தட்ட 12வது வாரமாக திரையரங்கில் ஓடுகிறது. இந்த திரைப்படத்தோட ஷோவை பொறுத்த வரைக்குமே 2 ஷோ 3 ஷோ தான் ஓடி இருந்து கூலி திரைப்படம் வந்தோடனே ஷோவை குறைச்சிட்டாங்க. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் தான் குறிப்பாக இந்த திரைப்படங்கள் ரெகுலராக 2 ஷோ போயிட்டு இருக்குது. மாலை 6:30 ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதியம் 2:30 ஷோ இந்த மாதிரி போகுது. சில சமயத்தில் 6:30 ஷோ, சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா 10:30 மணி ஷோவும் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 100 நாள் நோக்கி ரீ ரிலீஸில் சக்க போடு போட்டுருக்கு. வசூலையும் ஒரு சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. புரட்சி தலைவர் அவர்களின் இதயக்கனி, மக்களின் மனதில் நீங்காத இதயக்கனியாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. படத்தை பார்க்கும்போது என்னடா இந்த திரைப்படத்திற்கா இவ்வளோ ஒரு வசூல் வருகிறது, இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் டிவியில் எத்தனை முறை பார்த்துருப்போம் அப்படின்னு நிறைய நினைப்பீங்க. திரையில் பார்ப்பது போல திரைப்படத்தோட மகிமையை ரசிக்க முடியாது. சினிமா ரசிக்கும் எல்லாருக்குமே புரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரையரங்கில் நல்ல ஒரு மாசற்ற வசூல் சக்க போடு போட்டுக்கிறது. தினமும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் தாறுமாறான ஒரு வசூலை கொடுக்கிறது. ரசிகரோட ஷோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் 50 பேர் ரெகுலராக 40 பேர் குறையாம திரையரங்கில் சென்னை ஆல்பர்ட் தியேட்டரில் பார்க்குறாங்க. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரை போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் ஓடுதுன்ற, சென்னை மற்றும் பெங்களூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட அருணா திரையரங்கு பெங்களூர்லேயும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் தான் அந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. சென்னை ஆல்பர்ட் தியேட்டரில் ரெகுலராக இந்த திரைப்படம் 100வது நாளை வெற்றியை நோக்கி சக்க போடு போட்டு கொண்டிருக்கு. வசூலையும் மற்றபடி ரசிகரோட ஆதரவும் பெரும் ஆதரவும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இதயக்கனி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இதயக்கனி திரைப்படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். மாசற்ற வசூல் 12வது நேரம் வெற்றி நடைபெறுகிறது.
அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி திரைப்படம். இந்த கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அருமையான கதைகளம் கொண்ட சூப்பர் திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2500 தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படத்தை வேர்ல்டு லெவலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பேன் இந்தியா திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. அமீர்கான் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் நாகார்ஜுன் தன்னோட வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்தில் இது பண்ணியிருப்பாரு. சுருதிகாசன் போன்ற ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு 1000 கோடி வசூல் செய்யணும் தான் எல்லாரோட நோக்கம் இருந்தது. ஒரு நண்பனுக்கான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பார். படமும் ஒரு அருமையான கதைகளும் பாடலும் ஒரு சூப்பரான ஒரு பாடலாக அமைந்த திரைப்படம் தான் கூலி திரைப்படம். வந்து முதல் நாளில் பார்த்தீங்கன்னா வசூலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 கோடி கிட்ட கிராஸ் பண்ண ஒரு திரைப்படம். ஆன்லைன் புக்கிங் டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா 100 கோடி வசூல் செய்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 700 கோடி கிட்ட வசூல் செஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட 26, 27 நாள் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டே இருக்கிறது. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூல், ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 60 திரையரங்கில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் நெல்லை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம், தென்காசி போன்ற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ ஓடுது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மகளில் ஒரு ஒரு ஷோ ஓடுது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு ஒரு மவுசு குறையாம திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்து கொண்டு இருக்கிறது கூலி திரைப்படம். கிட்டத்தட்ட இன்னொரு 20 நாள் ஓடினா இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் 1000 கோடி கிட்டே இந்த திரைப்படம் வசூல் பண்ணிடும். ஏன்னா அப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படம். 75 வயசுலையும் ஒரு நடிகன் இந்த அளவுக்கு உற்சாகமாக நடிக்க முடியுமான்னு தெரியாது. சூப்பர் ஸ்டார் அவரோட நடிப்புக்காகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். நிறைய பேர் அது இதுன்னு சொல்லுவாங்க, நமக்கு அதெல்லாம் கவலையே இல்லை. ஒரு மனிதன் எத்தனை நாள் வாழ்கிறானோ வாழ்ந்ததுக்கு அடையாளம் புரட்சித் தலைவர் சொன்ன மாதிரி தான் ஒரு நடிப்பிலே ஒரு சினிமா வரலாற்றில் இவரும் ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர்லே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திலே நண்பனுக்காண்டி இறங்கி போய் வேலை செய்வார். நண்பனுக்கு பிரச்சனைனும் இறங்கி வரக்கூடிய கூலி திரைப்படம் ஒரு சூப்பரான அனிருத் இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. சூப்பரான ஒரு வசூலையும் கொடுத்திருக்குது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 28வது நாளை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கூலி திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு ரணவெறியான ஒரு திரைப்படம் தான். ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது ஈவினிங் ஷோ நல்லா ஓரளவு கூட்டமாக தான் இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஷோ அந்தளவுக்கு ரசிகர்கள் வருவதில்லை. அதனை தொடர்ந்து 2 மணி ஷோ 3 ஷோலாம் வச்சாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்திற்கு ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் திரையரங்கில் நல்ல ஒரு மவுசாக குறையாம போயிட்டுருக்கு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு நல்ல வசூலை கொடுக்கும். இந்த ஆண்டிலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 1000 கோடி வசூல் செய்து சினிமா வரலாற்றிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படங்களை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த திரைப்படம் தான் வந்து நிற்கும்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா கூலி திரைப்படம் சக்கப்போடு போட்டு கொண்டே இருக்கிறது. திரையரங்கும் ரசிகர் மற்றும் நல்ல வரவேற்பு. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீலீஸ் செய்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூலும் ஒரு சூப்பரான ஒரு வசூல் 26 கோடி 25 கோடி கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கேப்டன் பிரபாகரன் ஒரு மாசற்ற ஒரு வசூல். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கிலுமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. 500 திரையரங்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 800 ஷோ, 1200 ஷோ அந்த அளவுக்கு திரையரங்கில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரீரிலீஸில் எந்த ஒரு திரைப்படமும் இவ்வளோ கோடி கணக்கில் வசூலை கிட்டத்தட்ட கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சம், 50 லட்சம், 30 லட்சம் தான் வசூலை கொடுத்துருக்கோம் ரீரிலீஸில். குறைந்த டிக்கெட்டு தான், 100 ரூபா, 110 ரூபா அந்த அளவுக்கு ஒரு சராசரியான ஒரு டிக்கெட்டு விற்பனையில் தான் கேப்டன் பிரபாகரன். அதுவும் குறைந்த விலையில் இவ்வளோ பெரிய கோடி கணக்கில் வசூல் கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவமாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் தாறுமாறான ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். ஒவ்வொரு திரையரங்கும் பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் தேனி, கம்பம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேட்டர் ரொம்ப கம்மியாயிருச்சு. பெங்களூர்லேயும் ஒரு ரெண்டு தேட்டரில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் சுற்றியுள்ள இடங்களில் ஒரு 4 தேட்டரில் ரெகுலராக தமிழ் ஜெயாவில் பார்த்தீங்கன்னா 4 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு மதுரையில் இருக்க தேட்டரில். கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் நல்ல ஒரு வசூல் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் ஊர்களில் எந்தெந்த ஊரில் கேப்டன் பிரபாகரன் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த மன்சூர் அலிகான் அவர்கள் இந்த திரைப்படத்தில் மிரட்டியிருப்பார். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 21வது நாள் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் கேப்டன் பிரபாகரன் 100வது வெற்றி திரைப்படம் யாருக்கு கிடைச்சதுன்றா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அந்த அளவுக்கு ஒரு தாறுமாறான ஒரு வசூலையும் சரி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் அமைந்தது. ரீ ரிலீஸில் சக்க போடு போட்டுக்கிட்டு ரசிகர்களை நீங்காத ஒரு இடம் பிடித்த திரைப்படமாக இருக்கிறது. மன்சூர் அலிகான் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் ஒரு இன்ட்ரோடக்ஷன் வில்லனாக இருந்தாலும் பல படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த படம் மூலம் தான் நிறைய பேர்களை அவர் வில்லனாக அறிமுகம் செய்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் மற்றும் ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கும் வந்து ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடலாக இருக்கட்டும், சரத்குமார் அவர்களும் கிட்டத்தட்ட அந்த நடிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு மாசற்ற ஒரு வசூலாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் சக்க போடு போட்டுக்கொண்டு இருக்கு. திரையரங்கில் போய் இன்னும் பாருங்கள். கிட்டத்தட்ட உங்கள் ஊர்களில் கிராமப்புறங்களில் நிறைய இடத்துல வெளியிட்டிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பத்திரிகையில் வந்து நியூஸ் வரல, ஆன்லைனில் புக்கிங் தான் அதிகமாக விற்பனையாகி இந்த திரைப்படத்தோட வசூல் 22-23 கோடி கிட்ட வசூல் செய்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 21வது நாள் வெற்றி நடை போட்டுக்கொண்டு இருக்குது. ஒரு 10 திரையரங்கில் ஓடினாலும் போதும், ரீரிலீஸில் 100 நாள் ஓடினாலே அந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அதுபோல தான் கேப்டன் பிரபாகரனும் ஒவ்வொரு திரையரங்கிலும் ஒவ்வொரு அளவு வெற்றி நல்ல ஒரு மாசற்ற வசூலை கொடுத்துக்கிட்டே இருக்குது கேப்டன் பிரபாகரன். தினம் தினம் உங்களுக்கு எந்தெந்த திரைப்படங்கள் எந்தெந்த ஊர்களில் ஓடுகிறது என்று தான் தினம் தினம் ஒரு அப்டேட் கொடுக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் மற்றும் தினம் தினம் எங்கெங்கே ஓடுகிறது எந்தெந்த திரையரங்கு வரிசை என்று நான் தினம் பட்டியல் கொடுக்கிறேன். கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு போட்டு நல்ல ஒரு வசூலை கொடுக்கிறது. Okay friends, super star Rajinikanth மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி போன்ற திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா ரீரிலீஸ் செய்து சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட அது கூலி திரைப்படம் வரலன்னா ஷோவை பொறுத்த வரைக்குமே இதயக்கனி திரைப்படத்திற்கு இன்னும் 2-3 ஷோ தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு 2-3 தேட்டர்லையும் இதயக்கனி திரைப்படம் ஓடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இதயக்கனி, கூலி, கேப்டன் பிரபாகரன் இன்னும் எத்தனை நாள்கள் இந்த திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்கில் ஓடும் என்று வரிசை பட்டியலை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களோட திரைப்படங்களை திரையரங்கில் ஓடுகிறது. எந்தெந்த திரையரங்கு சக்க போடு போடு வசூலை ஒரு மாசட்ட வசூல் கொடுக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.